ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஸ்லோகம். நம்ம பல பத்ததி அப்படிங்கிற கடைசி பத்ததியில் இருக்கும். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குது? த்வத் உபாசனா சம்பிரதாய வித்பிஹி சமயே சாத்வத சேவிதே நியுக்தாः பரதவ்ருதினோ பவாம்புராசிம் கதச்சித் காஞ்சன பாதுகே தரந்தி. த்வத் உபாசன சம்பிரதாயவித்பிஹி சமயே சாத்வத சேவித நியுக்தாः பரதவ்ரதினோ பவாம்புராசிம் கதிச்சித் காஞ்சன பாதுகே தரந்தி. தரந்தின்னா கடக்கிறார்கள். பவாம்புராசிம் அப்படிங்கிற இந்த பிறவிக்கடலை கடக்கிறார்கள். யாருன்னு சொல்கிறார்? பொதுவான அர்த்தம் தான் நான் போட்டிருக்கேன். இப்படி இருக்குது. தங்கமயமான பாதுகையை, அதாவது காஞ்சன பாதுகைன்னு கூப்பிடுறதுனால பாஞ்சராத்திர ஆகமத்தில் தேவரீரை உபாசிக்கும் முறைக்கு பரத விரதினஹா என்று பெயர். எப்படி பாதுகையை நம்ம அர்ச்சனை பண்ணணும், அதனை ஆராதிக்கும் முறை இருக்க, அது பாஞ்சராத்திர ஆகமத்தில் அதுக்கு பெயர் பரத விரதினஹா என்று பெயர். இதனை பின்பற்றுபவர்கள் மகான்களின் ஆச்சாரத்தையும் ஞானத்தையும் கூட அறிந்தவர்கள். இது தெரிஞ்சவ வந்து சாதாரணப்பட்டவா இல்லவா, அவ மற்றவர்களுடைய மகான்களுடைய ஆச்சார ஆச்சாரங்கள் அவர்களுடைய ஞானத்தையும் கூட அறிந்தவர்கள். தேவரீரை ஒரு சிறந்த உபாயமாகவும் அதன் சிறந்த பயனாகவும் அறிகிறார்கள். அது நாம் உபாயம் உபேயம், உபாயம்ங்கிறது வழி, உபேயம் என்பது அந்த வழியில் சென்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய வஸ்து. பெருமாளுடைய திருவடைய உபாயமும், பெருமாளுடைய திருவடி தான் நமக்கு உபாயம், பெருமானுடைய திருவடி தான் நமக்கு உபேயம். புரியுதுங்களா? பெருமானுடைய திருவடியே நமக்கு ஒரு ஒரு வழி, அப்புறம் பெருமானுடைய திருவடி தான் நம்ம அடைய போகிற இடம். அதே மாதிரி இங்கே திருவடியை இப்போ பாதுகைகளை அவர்கள் உபாயமாகவும் அதன் சிறந்த பயனாகவும் உபாயமாகவும் உபேயமாகவும் அவர்கள் அறிகிறார்கள். இவர்கள் சம்சார சாகரத்தை எளிதில் கடக்க வல்லவர்கள் அப்படின்னு நம்ம கடைசியில் சொன்னோம் பாருங்க. பவாம்புதி பவாம்புரா பவ பவ அம்புராசிம், அம்புன்னா நீர், பவ அம்புன்னா கடல், ப பிறவி கடல். அதை தரந்தி எளிதாக கடந்து விடுகிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பரத பரத விருத்தினாகா அப்படிங்கிறது தான் பாதுகை ஆராதிக்கும் வழிமுறை. இது பாஞ்சராத்திரத்தில் சொல்லியிருக்குன்னு மேலே எழுதியிருக்கு. இதுதான் பொதுவான அர்த்தம். இதை வச்சுட்டு ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சு விடலான்னு நினைக்கிறேன். துவத்து உபாசன சம்பிரதாய வித்பிஹி சமயே சாத்வத சேவிதே நியுக்தாக பரதவ்ரதினோ பவாம்புராசிம் கதிச்சித் காஞ்சன பாதுகே தரந்தி. தரந்தின்னா கடக்கிறார்கள். இப்போ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஸ்லோகம் பார்ப்போம். அலம் அச்சுத பாதுகே யதாவத் பவதி யச்ச பதம் த்வத் ஏகார் ஏகதாரியம் இதரேதர பூஷிதம் தத் ஏதத் த்விதயம் த்விதயம் சம்வனநாய சேதசோ நஹ. அலம் அச்சுத பாதுகே யயா யதாவத் பவதி யச்ச தத் யச்ச பதம் த்வத் ஏகதாரியம் இதரேதர பூஷிதம் தத் ஏதத் த்விதயம் சம்வனநாய சம்வனநாய சேதசோ நஹ. நகானா எங்களுக்கு, சேதஸ்னாங்கிற மாதிரி சாதாரணப்பட்ட மக்களுக்கு என்ன சொல்ல வர்றார் பாருங்க. அச்சுத பாதுகே, அச்சுன அச்சுதனின் பாதுகையே, பவதி தேவரீரும், பத்து ஏகதாரியம் உம்மால் தாங்கப்படும், நீர் ஒருவரால் தான் தாங்கிட்டு இருக்கிறீங்க அதை, அதான் ஏகதாரியம். ஏகதாரியம் எத்து ச பதம், எச்ச பதம்ங்கிறத எச்ச பதம் போட்டுக்கணும் நம்ம. பெருமானின் திருவடியும் தேவரீரும் நீர் தாங்குகின்ற திருவடியும் யதாவத்து இதரேதர பூஷிதம் ஒன்று மற்றொன்றை அலங்கரிப்பது போல் இருக்கிறது. பெருமானுடைய திருவடி பாதுகையை அலங்கரிக்கிறதான், பாதுகை பெருமானுடைய திருவடியை அலங்கரிக்கிறதான், இதுதான் அர்த்தம். ஸோ அச்சுதனின் பாதுகையே தேவரீரம் உம்மால் தாங்கப்படும் பெருமானின் திருவடியும் ஒன்று மற்றொன்றை அலங்கரிப்பது போல் இருக்கிறது. தத்து ஏ தத்விதயம், இந்த விசேஷ இரட்டைகள் ட்வின்ஸ் இதில் ரெண்டு பேரும், சேதசோ நகா சாதாரண மக்களாகிய அடியோங்களுக்கு சம்பனநாய நற்கதியை அடைவதற்கு இல்லை நல்ல புருஷார்த்தங்களை வெல்வதற்கு அலம் போதுமானது, போதுமானதான சக்தியை தருகின்றது நம்ம சொல்கிறோம். நம்ம நீங்கள் ரெண்டு பேருமே போகிறோம் நல்ல புருஷார்த்தங்களை அடைவதற்கு இல்லை நற்கதியை அடைவதற்கு அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறத புரிஞ்சுக்கலாம். மொத்த அர்த்தமும் படித்தவங்க நல்லா புரிஞ்சிடும். அச்சுதனின் பாதுகையே தேவரீரும் உம்மால் மட்டும் தாங்கப்படும் கூட போட்டுக்கலாம். ஏக ஏகதாரியம் போட்டுக்கிறதுனால உம்மால் தாங்கப்படும் பெருமானின் திருவடியும் ஒன்று மற்றொன்றை அலங்கரிப்பது போல் இருக்கின்றது. பூஷிதம்னா அலங்கரிக்கிறது, இதரேத இதரேதா இதரேதர ஒன்றை ஒன்றுன்னு அர்த்தம். இந்த விசேஷ இரட்டைகள், இந்த த்விதயம் அப்படின்னு போட்டிருக்க அந்த இரட்டைகள் சாதாரண மக்களாகிய அடியோங்களுக்கு சேதசோ நகா, சாதாரண சாதாரண உயிரினங்கள்னு அர்த்தம். அதனால் சாதாரண மக்கள்னு போட்டுக்கலாம். சாதாரண மக்களாகிய நகா அடியோங்களுக்கு நற்கதியை அடைவதற்கு நல்ல புருஷார்த்தங்களை வெல்வதற்கு அலம் போதுமானது, இல்லை நம் போதுமான சக்தியை தருகின்றன அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்லோகம் படிக்கலாம் ஒரு தடவை நினைக்கிறேன். அலம் அச்சுத பாதுகே யதாவத் பவதி யச்ச பதம் த்வத் ஏகதாரியம் இதரேதர பூஷிதம் தத் ஏதத் தீதயம் சம்வனநாய சேதசோ நஹா. இப்போ பார்ப்போம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஸ்லோகம். இது விசேஷமான ஸ்லோகம் பாருங்க. அனன்ய சாமான்யதயா முராரேகே அங்கேஷு அவாப்தேஷு கிரீட முக்கியைஹ பாதாவணி த்வம் நிஜமேவ பாகம் சர்வாத்ம சாதாரணதாம் அனைஷீஹி. அனன்ய சாமான்யதயா முராரேஹ அங்கேஷு அவாப்தேஷு கிரீடமுகை கிரீடமுக்கியைः பதாவணி த்வம் நிஜமேவ பாவம் பாகம் சர்வாத்ம சாதாரணதாம் அனைஷீஹி. எப்படி இருக்கு பாருங்க. பாதாவணி இப்படின்னு பாதுகை கூப்பிடுறார். முராரேகே முராரியின் அங்கேஷு அங்கங்களை அவாப்தேஷு அடைந்து அவற்றை அலங்கரிக்கும் கிரீட முக்கியைகி கிரீடம் முதலான ஆபரணங்கள், முக்கியன முதலான எல்லா ஆபரணத்தையும் லிஸ்ட்டு போடாமல் வெறும் கிரீடத்தை மாத்திரம் போட்டிருக்கார். கிரீட முக்கியைகி கிரீடம் முதலான ஆபரணங்கள் அனன்ய சாமான்யதையா அந்த அங்கங்களை மற்றவர்கள் அணிய முடியாதபடி செய்கின்றன, இருக்கின்றன. நம்ம பெருமாள் கையை தொட பெருமாளுடைய கையை தொட முடியாதுன்னா அதில் ஏதோ ஆபரணம் இருக்கும், மார்பை தொட முடியாதுன்னா மாலை இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆபரணங்கள் எல்லாம் அந்தந்த அங்கங்களை மற்றவர்கள் அணுக முடியாதபடி இருக்கின்றன, செய்கின்றன. ஆய்தா? அதாவது முராரியின் அங்கங்களை அடைந்து அவற்றை அலங்கரிக்கும் கிரீடம் முதலான ஆபரணங்கள் அந்த அங்கங்களை மற்றவர்கள் அணுக முடியாதபடி செய்கின்றன, இருக்கின்றன. துவம் தேவரீரோ நிஜமேவ உமக்கே உரித்தான பாகம் பெருமானின் அங்கமான திருவடிகளை என்ன பண்ணிட்டீர்? சர்வாத்ம எல்லோருக்கும் சாதாரணதாம் எளிதாக அனைசீகி அணுகும்படி செய்திருக்கிறீர். இந்த அனைசீக்கு என்ன அர்த்தம்னா ஆக்சஸ், வழி ஒன்று வழி கொடுக்கிறீர். நீ வந்து ஒன்றும் த தடுத்து நிறுத்த மாட்டேன். பெருமானுடைய திருவடிக்கும் அடியோங்களுக்கும் நடுவே நீங்கள் நிற்க மாட்டீர்னு சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த கடைசி போர்ஷன் அர்த்தம் பண்ணிக்கலாம் இன்னொரு தரம். தேவரீரோ உமக்கே உரித்தான நிஜமேவ, நிஜம்னா தன்னுடையதுன்னு அர்த்தம். இது உனக்கு உமக்கு தான் உரி உரிமையானது இந்த திருவடி. உமக்கே உரிதான பாகம் அந்த பெருமானின் அங்கமான திருவடிகளை எல்லாருக்கும் சர்வாத்ம சாதாரணதாம் எளிதாக அணுகும்படி செய்திருக்கிறீர். அதுக்கு ஆக்சஸ் இருக்குது, நீரே வழி கொடுக்கிறீர் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். நீ நீ அணுகும்படி வழிவகுக்கிறீர் கூட சொல்லிக்கலாம் அர்த்தம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அனன்ய சாமான்யதயா முராரே அங்கேஷு அவாப்தேஷு கிரீட்டமுக்கியைஹ பாதாவணி த்வம் நிஜமேவ பாகம் சர்வாத்மசாதாரணதாம் அனைஷீஹி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.